பக்காவாக பண்ணியிருந்தாங்கண்ணா, பெஸ்ட் படம்.
என்ன மாதிரியான படம் இது? ஆக்சுவலா லவ்ல என்ன
பண்ணுறோம், நம்ம மாற்றிக்கலாம், ஒருத்தருக்காக எவ்வளோ வேணால் சரண்டர் ஆகிடலாம் அப்படின்னு மிஸ்கின் அதில் சொல்லியிருப்பாரு ஒரு சீனில். ஸோ நல்ல படம். நான் உங்கள் ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், உங்கள் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்க்கலாம், யாரோட ஃப்ரெண்ட்ஸோட வந்து கூட பார்க்கலாம்.
சிங்கிளா பார்க்கலாமா?
சிங்களா நாங்களே சிங்களா தானே வந்தோம், பார்க்கலாம். அவ்வளோதான், அவ்வளோதான் சொல்ல முடியும்.
என்ன எதிர்பார்த்து வந்தீங்க படத்துக்கு?
படம் என்ன எதிர்பார்த்ததுன்னா பண்ண வைப்பு தானே படம் பார்க்க வந்தது, அந்த வைப்பை கொடுத்துட்டாங்க அவங்க, அவ்வளோதானே.
சாட்டிஸ்ஃபை ஆச்சா படம்?
ஆ.
என்னடா சூப்பரா பேசுற, ஓடுற, அப்புறம் என்னடா?
படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்துச்சுண்ணா. ஓகே, லவ் ஸ்டோரி தான், சும்மா ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸோட பார்க்கலாம்.
என்ன ஸ்டோரி, என்ன சொல்ல வராங்க? இது வந்து டூ கே கிட்ஸுக்கு தான் கனெக்ட் ஆகுமா படம்?
அப்படிலாம் இல்லை, எல்லாருக்குமேவே கனெக்ட் ஆகும்.
என்ன மாதிரியான கதை இது?
லவ் ஸ்டோரி தான், நம்மளை பற்றி மட்டும் யோசிக்காத நம்ம கூட இருக்கவங்க எல்லார பற்றியும் யோசிக்கணும், அந்த மாதிரி ஒரு இது.
விஷ்ணு விஷால் இறங்கி நடிச்சிருக்காரு, எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருந்துச்சு.
மிஷ்கின் சார்
அவரு ரோலும் நல்லா இருந்துச்சுண்ணா.
சாங்ஸ் மியூசிக்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்களா?
எல்லாமே ஓகே, நல்லா இருந்துச்சு.
ஃபேமிலியாக பார்க்கலாமா? அதை அவுட் ஆஃப் டென் எவ்வளோ கொடுங்க?
ஆ, பார்க்கலாம். அவுட் ஆஃப் டென் சிக்ஸ் அந்த மாதிரி.
பேசுங்க, அவ்வளவு மைக்ஸ் இருக்கலாம், பார்க்காதீங்க, ஜாலியா பேசுங்க.
இல்ல, அப்பாஸ் ஸ்க்ரூ பேபி சிசி.
ஓ, அதனாலயா?
அப்பா oho enthan baby, ஆஹா எந்தன் பேபின்னு ஒரு பாட்டு கூட இருக்கு, தேன் நிலவுன்னு ஒரு படம். அந்த படத்தோட டைட்டில வந்து இன்னைக்கு பல்ஸ் பார்த்து கிருஷ்ணகுமார் இறக்கியிருக்காரு. ஒரு நடிகரான ஒரு இயக்குனரால எவ்வளவு டூ கே கிட்ஸுக்கு நல்லதை கொடுக்க முடியும், அது கெட்டது பண்ணுச்சுன்னா அந்த அதுக்கு மூல காரணம் யாரு, அந்த பேரண்ட்ஸ் யா எப்படி வாழணும், எப்படி வளர்க்கணுன்றதை அழகா எடுத்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பா டூ கே கிட்ஸ் எல்லாரும் பார்க்கணும். பதினெட்டு வயசுக்கு மேல, பதினாறு வயசுக்கு கீழே நீங்க சி- பண்ணுன சின்ன தப்பெல்லாம் உனக்கு வந்து நீ படம் பார்க்கறப்ப பல்ஸ் இறங்குன மாதிரி உனக்கு ஒரு ஃபீல்ஸ் வரும். ஓகேவா? என்னைக்குமே ஒரு படத்துல நல்லதை மட்டும் எடுத்துக்கணும். ஆனா நல்லதையும் கெட்டதையும் சொல்றதுக்கெல்லாம் ஒரு கட்ஸு கெத்து வேணும்னா இது எங்க சொத்து, தலையோட சொத்து தான் எங்க கிருஷ்ணகுமார். ரொம்ப நன்றி. ஏன்னா எனக்கு ஆரம்பம் அவரு அவ்வளோ அழகா நடிச்சிருப்பாரு. ஆ, ஒரு நடிகனால எப்படி அழகா ஒரு பல்ஸ் பார்த்து இயக்க முடியும்னு வந்தேன். படம் எனக்கு ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனாக வந்து பிடிச்சிருக்குது. ஏன்னா இந்த தவறுகள்லாம் நடக்கிறது தான் நடக்கிறத அதை அழகா வந்து பல்ஸ் பார்த்து எடுத்து சொல்லணும்னா அவருக்கு ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு இருக்கும். அப்படி இருந்து கூட ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசு பையனோட பல்ஸை சாப்டர் ஒன்று, சாப்டர் ரெண்டு, சாப்டர் மூணா காட்ட முடியும்னா கண்டிப்பா நம்ம அந்த அந்த எல்லையை தாண்டி வந்தாதான் தெரியும். அவரும் ஒரு குடுகுடுப்புக்காரனா வந்து அஹ், பண்ணியிருக்கிறாரு. ஜேம்ஸ் வசந்த், நீங்கள் கேட்ட பாடல்கள் நாங்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தப்ப அந்த பாட சன் டிவில கேட்போம். அவருக்கு ஒரு லைஃப் கொடுத்துருக்கிறாரு. அப்படி மூத்த மூத்த நடிகர்களை எல்லாம் யூஸ் பண்ணணும். நிறைய பேர் நடிகர்களுக்கு, முன்னாடி இருந்த நடிகர்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க. படம் சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகே.
கியூட்டாக தான் இருந்துச்சு. பேர் வைஸ் கியூட்டாக இருந்துச்சு. It's usual love story. So நல்லா நீட்டாக ஆங்கிள்ஸ்லாம் நல்லா எடுத்திருந்தாங்க. Colours, everything was nice. It was a feel good movie. Few பீப்புளுக்கு ரிலேட் ஆகலாம், ஃபியூ பீப்புளுக்கு ஆகலாம்.
He was for his first film, it was a really good acting, and for Mithila, I think she's used to it. She's done series, so it was nice. It's pretty natural. Uh, many songs இல்ல, ஒரு song தான் இருந்துச்சு ஆக்சுவலா, but yeah, it was a feel good movie. நல்லா தான் இருந்துச்சு. I um liked it. It was nice. I think it should be fine now.